அந்த ஆளு இந்த வெண்ணை முத முதல்ல ஒரு வீடியோ போடுறான்னு போட்டான். என்ன போட்டான்? சார் சிஎம் சார் நான் வீட்டில் தான் இருப்பேன். இந்த ஆளு படத்தை ரிலீஸ் பண்ண வக்கு இருக்கா? ஏன் இந்த மாதிரி வாய் பேசினா அப்படிதான் நடக்கும். ஐடி விங்ல இருக்கிறவன் கேட்டான் கேள்வி, நார கிளி கிளினா அப்படி ஒரு கிளி கிடையாது, அந்த கிளி கிழிச்சிருக்கான். உட்காந்து மூணு நாள் அழுகுறாங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் தி தாவேக்காவின தவெகவின் மடக்கு ஊதிகள் மூணு நாள் அழுகுறாங்க. டே விடுங்கடா எங்களை அப்படின்ற மாதிரி அடி. ஒட்டுமொத்த தமிழ்நாடே விஜயை பார்த்து கேவலமா பார்த்துச்சா இல்லையா? கேவலம். ஏண்டா லேட்டா போனது நீ வெண்ண லேட்டா போய் அங்க இருக்கணும் அப்புறம் சாகடிச்சுட்டு உனக்கு எதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசுறேடான்னு வெறுப்பா. அப்போ எடப்பாடியார் வெறுப்பார்ல. அதிமுக ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அது விஜயோட வயசு கூட கிடையாது சார். டிஆர்பிக்காக நீங்க கண்டதையும் ஒரு கேள்வின்னு கே கேட்கும் பொழுது அவர் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டிய ஒரு சூழல், ஒரு கட்டாயம், ஒரு கால சூழல் அப்படி உருவா உருவாயிருக்கின்றதால அவர் பதில் சொல்றாரு. அந்த பதிமூணு பேரை கொன்னது வந்து எடப்பாடியார் தான், நீங்க தான் கொன்னீங்க அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு ஜேர்னலிஸ்ட் கேட்கும் பொழுது அதே எடப்பாடியார் முன்ன பின்னாடி வாய் மூடி மோடியா அன்னைக்கு இருந்தவர் செங்கோட்டையன் தான். என்ன இன்டர்வியூ எடுக்கிறீங்கன்னா நம்ம இன்டர்வியூ எடுத்து போடுவோம், வீடியோ வரும். இல்லை நீங்க இன்டர்வியூ எடுத்தீங்கன்னா போடுவீங்க. சார் சார் இன்டர்வியூ எடுத்தீங்க எப்படி எடுத்தீங்க அப்படின்னு உங்களை ஒருத்தர் இன்டர்வியூ எடுத்து அதை போட்டா எப்படி இருக்கும்? உலகத்துல இந்த கேவலம் நேத்தா சார் நடந்திருக்கு. சை மிஞ்சி மிஞ்சி குறைஞ்ச அளவுல மிஞ்சி மிஞ்சி போனா தாவே காலத்து ஒரு பத்து லட்சம் ஓட்டை உருவானார்னா அது ஒரு பெரிய கதை. இவ்வளவு தானே உடைய விஜய் இவர் ஓட்டை உருவார், அவரு ஒரு ஓட்டை உருவ மாட்டார். அந்த ஆளு வர வெளியில வர சொல்லுங்க. நூத்தி நாற்பத்தஞ்சு நூத்தி ஐம்பது நாள்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் அந்த ஆள் வெளில வந்துருக்கான்.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அதிமுகவும் டிவிகேவும் கூட்டணி சேருவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி தான் எடப்பாடி அவர்கள் ஒரு சின்ன கொடி அசையும் போது கூட பாருங்க வருது அப்படிங்கிற மாதிரிலாம் திமுக அலறுது அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாப்புல, பரப்புரையில பேசிட்டு இருந்தாப்புல. டிவிகேவும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, எப்படியாவது சேர்ந்துடலாம், பிஜேபி போயிடும் அப்படின்னு. இப்போ திடீர்னு ரெண்டு பேருமே பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவரெல்லாம் ஒரு இவர் ஒரு பண்ணையாரு அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி அவர்கள் பேசியிருந்தாங்க. இவர் நாற்பத்தோரு உயிர் இறந்ததுக்கான எந்த ஒரு மனிதாபிமானமே அவருக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாட்டமா பேசியிருந்தாங்க. இதுக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து இதை எடப்பாடி பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை, குருவி சுட்ட மாதிரி சுட்டாங்க, அப்போ கூட இவர் போகலை அப்படிங்கிற மாதிரி மிக ரொம்ப இதாகவே பேசியிருந்தாங்க. அதுக்கு எதிர்வினையும் காமிச்சிருந்தாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? டிவிகேவும் அதிமுகவும் இப்போ ரொம்ப மோதிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் தான் எதிர்கட்சி அப்படின்னு ஏற்கனவே விஜய் சொல்லிட்டு இருந்தார். இப்போ அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு எடப்பாடி அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டில் கூட பேசியிருந்தாங்க. இந்த மோதலை எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், அதாவது அதிமுக அப்படின்னா எடப்பாடியார் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அது விஜயோட வயசு கூட கிடையாது சார், ரைட்டுங்களா?
ம்
ரெண்டாவது, ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளாக அரசியல் அனுபவம் உள்ளவர் எடப்பாடியார் அவர்கள். அதுவும் விஜயோட வயசு கூட கிடையாது. விஜய் பிறக்கவே இல்லை, அதுக்கு முன்னாடி அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ரைட் ரைட்டுங்களா? அதுல கிட்டத்தட்ட அதிமுக ஆட்சி பொறுப்பில் இருப்பது கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷம். விஜயினுடைய கரியர் அதோட கம்மி. விஜய் மொத்தமா வாழ்க்கையில அவரோட கரியர் ஆட்சி பொறுப்புல இருந்திருக்கிறாங்க அதிமுக முப்பத்தி ரெண்டு வருஷம். அதனால விஜயை பத்தி பேசக்கூடிய அளவுக்கு அதிமுக அவருடைய ஒரு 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 மேன்மையான ஒரு நேரத்தை செலவிடுவது தவறுன்னு நினைக்கிறேன். ஒண்ணு, விஜய் அளவுக்குலாம் அவங்க இறங்கி வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் சார். மாறாக உங்களை போன்ற ஜேர்னலிஸ்ட் இன்னைக்கு இருக்கிற மீடியாலாம் வந்து அன்னைக்கு ஐயா எடப்பாடி அவர்கள் தெளிவாக இதை சொல்லி தான் ஆரம்பிப்பார். டிஆர்பிக்காக நீங்க கண்டதையும் ஒரு கேள்வின்னு கே கேட்கும் பொழுது அவர் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டிய ஒரு சூழல், ஒரு கட்டாயம், ஒரு கால சூழல் அப்படி உருவா உருவா இருக்கின்றதுனால அவர் பதில் சொல்றாரு. இதுல ஆரம்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடையில வந்து எப்பயுமே வந்து இருக்கிற எல்லா கட்சிகளையும் அவமதித்து அவ அவமரியாதையுடன் அவங்களுடைய கொள்கைகளை என்ன சொல்றது கேலி பண்ணுவது போல, அவங்களுடைய நிலைப்பாடுகளை வந்து சிதைப்பது போல, அவங்களுடைய இது இதற்கு முந்தைய செயல்களை வந்து அதாவது அதை பொருட்படுத்தாத போல பேசுவது வந்து விஜயனுடைய வழக்கம்.
ம் ம்
அவனா அவன் மாஃபியா, இவனா இவன் வந்து ஊழல் கட்சி, இவன் வந்து தீய சக்தி, இவன் இவர் ஏதோ ஆமா இவர் ஏதோ வந்து மக்களுக்காக நின்று கிழிச்சு எரிஞ்சிட்ட மாதிரி இருக்கவனை பூரா இவர் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு கலைஞ்சிக்கிட்டு இருப்பார்.
களத்துல இல்ல.
கேட்டுங்களா? அது எல்லாவனும் கேட்பான், எல்லாவனும் கேட்டுட்டு போவான், வைப்பான், பார்த்துருப்போம், வச்சிருப்போம். டி டிஎம்கேக்காரன் ஒன்றும் இப்போ ஸ்டாலின் அவர்களை பதில் சொன்னார் அது வரைக்கும் இல்லை. விஜய் பத்தி ஒரு வார்த்தை, விஜய்ன்ற வார்த்தை இல்லை, தாவேக்கான்ற ஒரு வார்த்தை அவர் வாயிலிருந்து வந்திருக்கான்னா வரல, உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்கான்னா வரல. இது அதிமுக காரன் வந்து அப்படி கிடையாது சார். அதிமுக காரன் வந்து அதாவது ரொம்ப மோசமான ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேனே, அழகா இருந்தாங்கன்ற ஒரே காரணத்தினால சந்திரலேகரான ஒரு ஐஏஎஸ் மேல ஆசிட் வீசி வீச பண்ணணும்னு அப்ப நீங்க யோசிச்சுக்கணும். நீங்க அதிமுக காரன் வந்து சும்மா சாதாரணமா நீங்க மற்ற அரசியல்வாதி மாதிரி அவங்க கூட ஒப்பிடக்கூடாது. அதிமுக காரன் என்னைக்குமே ஃபோர்ஸ் ஆனவன் தான். அப்ப போற போக்குல ஊழல்வாதி அப்படின்னு விஜய் என்னைக்கு வந்து ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லி அதிமுக சொல்லிட்டாரு.
ஆமா, பிஜேபி அதிமுக எல்லாமே ஊழல் கட்சிகள்.
ஆமா, ஊழல் கட்சின்றாரு. ஏன்னா என்ன நீ ஒழுங்காடான்னு எடப்பாடியார் கேட்கல, இல்ல வேற யாராவது கட்சியில் உள்ள மிகப்பெரிய பொறுப்பாளர்களோ கட்சியில் உள்ள மிகப்பெரிய தலைவர்களோ முன்னாள் அமைச்சர்களோ முன்னாள் எம்எல்ஏக்களோ யாரும் கேட்கல. ஐடிவில ஒரு அட்மின், இப்போ நான் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், நீ யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, நம்ம யூடியூப் சேனலுக்கு ஒரு அட்மின் ஒருத்தர் போட்டிருக்கோம். அவன் ஏதாவது போடுவான்ல, கண்டென்ட் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஏதாவது போடுவான் வைப்பான். அந்த மாதிரி ஐடிவில இருக்கிறவன் கேட்டான் கேள்வி, நார கிளி கிளினா அப்படி ஒரு கிளி கிடையாது, அந்த கிளி கிழிச்சிருக்கான். உட்காந்து மூணு நாள் அழுகுறாங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் தி தாவேக்காவின தாவேக்காவின் மடக்கு ஊதிகள் மூணு நாள் அழுகுறாங்க. டேய் விடுங்கடா எங்களை அப்படின்ற மாதிரி அடி. அவன் இங்கிலீஷ்ல எல்லாம் போட்டிருக்கான், அது வார்த்தை என்னன்னு மீனிங் போட்டு தேடிட்டு இருக்கானுங்க உட்காந்து. என்ன என்னடா எழுதியிருக்கான், ஏதோ அன்டி இன்ஃபுளுன்ஸ் எழுதியிருக்கானே, அதை எழுதியிருக்கானே, இது எழுதியிருக்கானே, அதாவது அப்படி ஒரு அடி விழுந்திருக்கானா. விஜய் விஜயும் சரி, விஜயனுடைய டிஎம்கே அதாவது வாழ்நாள் முழுக்க நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியே வச்சிருக்கிறது தெரியாம ஏறக்குறைய டிவிகே எதிராக வேலை பார்க்கறதே தான் வேலைன்னு முழு முழு நேரம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் நாம் தமிழர் கட்சிக்காரன். அவன்கிட்ட கூட தட்டி வாங்கியிருக்க மாட்டான், அந்த அடி வாங்கிட்டான் அதிமுக. அது அதனுடைய நீட்சியா தான் அந்த பிரச்சனை அப்படியே வருது. அடுத்தடுத்து அடுத்தது எடப்பாடியார் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டை சந்திக்க போறாரு. இன்னைக்கு அதிமுக ஐடி விங்லேருந்து இந்த மாதிரி ரொம்ப காட்டமா இருக்காங்களே, அதிமுக ஐடி விங் இப்போ விஜய் வந்து உங்களை வந்து ஊழல் கட்சின்னு சொல்லிட்டாரு, நீங்க என்னையா சொல்றீங்க அப்படின்னு உடனே அவரு அவர் ஸ்டைல்ல கொஞ்சம் மரியாதையா அவர் நினைச்சிருந்தா அவரும் அந்த மனம் அந்த மனம் கேட்கலாம் விஜய், அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. பட் ஆனா கொஞ்சம் மரியாதையா என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய் பாத்தீங்க அப்படின்னா அந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு ஒரு ஒரு ப்ராப்பரா வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் நினைச்சேன். நீங்க பாத்தீங்கன்னா சார், இதுதான் அதாவது ஒரு நியாயமான மனிதர்னா இதுதான். முதல் முதலாக விஜய்க்கு வந்து ஆதரவு கரம் நீட்டியவர் அவர். ஆதரவு கரம்னா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஐயா நேற்று தான் சம்பவம் நடந்திருக்கு, சம்பவம் நடந்த மறுநாள் அங்க எடப்பாடியார் அவர்கள் வந்து அங்க அங்க சென்று ஜேர்னலிஸ்ட் சந்திக்கும் பொழுது, ஏன் நேற்று தான் சம்பவம் நடந்திருக்கு, இந்த சம்பவம் வந்து இந்த பிளான் பண்ணி பண்ணாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க, இதுக்கு பின்னாடி உள்நோக்கம் இருக்கு, அது இருக்கு, அரசியல் நோக்கம் இருக்குன்றதெல்லாம் பேசாதீங்க.
ம் ம்
இப்ப வந்து மிகப்பெரிய வலியை சுமந்து கொண்டு விஜய் அவர்கள் உட்கார்ந்துருப்பார் வீட்டுல, அவரை இப்பவே குத்தி குடையாதீங்க, அது வந்து விசாரணையில இருக்கு, வழக்கு வழக்கு விசாரணை பிடிச்சி வெளியில வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் பார்ப்போம், அவர் பாவம், அப்ப அவரை விட்டுருங்கன்னு பேசிய அவருக்கு ஆதரவாக நின்ற தோள் கொடுத்த ஒரே ஒரு அரசியல் தலைவர் முன்னாள் முதல்வர் ஐயா யதார்த்த தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தான். ஆனா இந்த ஆளு இந்த வெண்ணை முத முதல்ல ஒரு வீடியோ போடுறேன்னு போட்டான். என்ன போட்டான்? சார் சிஎம் சார், நான் வீட்டில் தான் இருப்பேன், மிஞ்சி போனால் ஆஃபீஸில் இருப்பேன், இல்லை வீட்டில் படுத்திருப்பேன், எங்கனாலும் என்னைய வந்து பாருங்க, நீங்கள் தான் அதை பண்ணீங்க, நான்லாம் அதை பண்ணவே இல்லை, எனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, நீங்கள் தான் அவங்கள தான் பிடிச்சி உள்ள வைக்கணும், என்னையெல்லாம் எதுவும் சொல்லி வந்துடாதீங்க, என்கிட்ட எதுவும் பண்ணாதீங்க, வைக்காதீங்கன்னு வீராவேசமா வீரவசனம் பேசி இவன் இந்த படத்துல எடுக்காத ரெண்டு பஞ்சை பேசுவானே அந்த மாதிரி பேசி நம்ம எல்லாரையும் வெறுப்பத்தனா இல்லையா? நம்ம எல்லாரையும்.
ஆமா, அதுல மியூசிக் வேற, அதுல வீடியோல.
அப்ப ஆமா, அதுல பேக்ரவுண்ட் வேற போட்டானா இல்லையா? போட்டானா இல்லையா? இவனுக்கு வேற அதை உட்காந்து மாஸ் பண்ணிட்டா இருப்பாரு எங்க ஆளு. அதுக்கு தான் இப்ப ஜனநாயகம்ல கவ்வை கொடுத்து அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்களா இல்லையா? ஒரு படத்தை இறக்க விடாம, ஒரு படம் ரிலீஸ் ஆகாம இன்னைக்கு சிவகார்த்திகேயன் படத்தை நிறுத்த முடியாது சார், நிறுத்த முடியாது. பராசக்தி நிறுத்துன்னு பார்த்தாங்க பாஜக, முடிஞ்சுதா? பராசக்தியை ஓட இறக்க விட்டாரா இல்லையா? இறக்க விட்ட இறக்க வச்சது இல்லாம அதே எப்படி எந்த பராசக்தியை எதிர்த்து பாஜக இன்னைக்கு பேசிட்டு இருந்தாங்களோ இந்த படத்தை இறக்க விடாம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் வேலையை பண்றாங்களோ அந்த மோடியே கூப்பிட்டு பாராட்டுற அளவுக்கு நடந்ததா இல்லையா? அது ஒரு நடிகனுடைய திறமை. இந்த ஆளு படத்தை ரிலீஸ் பண்ண வக்கு இருக்கா? ஏன் இந்த மாதிரி வாய் பேசினா இப்படிதான் நடக்கும். வாய் பேசுனால அப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாடே விஜயை பார்த்து கேவலமா பார்த்துச்சா இல்லையா? கேவலம். ஏண்டா லேட்டா போனது நீ வெண்ண லேட்டா போய் அங்க இருக்கணும் அப்புறம் சாகடிச்சுட்டு உனக்கு எதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசுறேடான்னு வெறுப்பா. அப்போ எடப்பாடியார் வெறுப்பார்ல, எடப்பாடியார் காண்டாரு ஒரு ஒரு யதார்த்தமா இல்லையா? ரொம்ப யதார்த்தமா நமக்கே கோவம் வரும்போது அவருக்கு கோவம் என்ன இருக்கு? அதனாலதான் அன்னைக்கு போட்டு வேணுவேன்னு எழுத்துறாப்புல. நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு உன்னைய காரணம் இல்லைன்னு நான் சொல்றேன், நீ வந்து நான் காரணம் இல்லை அடுத்தவன் தான் காரணம் சொல்லிட்டு போறேன் நீ அப்படின்னு உடனே அந்த வெறுப்புல அன்னைக்கு போட்டு அடி அடின்னு அவர் அடிச்சாப்புல. அவர் அடிச்சதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா தவெக அதாவது அவன் இருக்கிற வேலையை பூரா விட்டு ஏற்கனவே அவனுக்கு ஜனநாயகம் ரிலீஸ் ஆகலன்றது மட்டும் தான் அவங்களுக்கு இப்போ பிரச்சனை. அரசியல் இருக்கிறதுலாம் பிரச்சனை இல்லை, எலெக்ஷன் வர போறதுலாம் பிரச்சனை இல்லை, அதை மறந்துட்டு தான் அவனுக்கு இருக்கானுன்னு வைங்களேன். இப்போ இப்போ வந்து வரப்போகுது என்ன ஏது அப்படின்ற பிரச்சனையில இருக்கிறவனுங்க டக்குன்னு அதிமுக மேல அந்த ஜோம்பிஸ் போய் ஏறி விழுவானுங்க தெரியுமா? மழை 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 டேய் வாங்கடா அடுத்து அதிமுக தான் நம்மளோட டார்கெட்ன்ற மாதிரி எடப்பாடியாரை போட்டு எடப்பாடியார் மேல மீன் போடுறது, எடப்பாடியார் மேல மாஃப் பண்ணி இது போடுறது, அது பண்றது, இது பண்றது, எவ்வளவு எவ்வளவு கேவலமா அவனை யூஸ்வலாவே அவனுக்கு புத்தியதான். ஒரு எடுத்துக்காட்டுக்கு இந்த நாம் தமிழர் கட்சிக்காரன் ஆள் இல்லைன்றதுனால யாரு கிடைச்சாலும் போடுவானுங்க.
ம்
அதான் அவனுக்கு வந்து பொதுவாக நாங்கள் இதை போட்டோம், நாங்கள் நூற்றி பதினேழு பேர் இரநூத்தி முப்பத்தி நாலு சரிபாதியாக பிரிச்சு ஆண்களுக்கு பெண்களுக்கு கொடுத்துட்டோம், திருநங்களுக்கு திருநங்கைகளுக்கு கொடுத்துட்டோம், ஆச்சா புச்சா போடுவாங்க. ஆளு கிடையாது, யாரை கூப்பிட்டு போடணுமோ போட்டுருவானுங்க. இவனுக்கு வந்து அதாவது கட்டுத்தொகையை மட்டும் கட்டிடுவானுங்க. அது என்ன கட்டுத்தொகையோ அதை மட்டும் கட்டிடுவாங்க, கட்டி எல்லாம் நிற்பாங்க. அதுல திருநங்கைகள்ல ஒரு ரெண்டு திருநங்கையை வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. அந்த திருநங்கைகளுக்கு கீழே போய் இவனுக்கு வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில கெட்ட கெட்ட வார்த்தையில டிவி கேரளா கெட்ட கெட்ட வார்த்தையில எழுதுறான் வைக்கிறான்.
ம் ம் டிவி டிவி கே உள்ளவங்க
அப்ப அப்படிப்பட்ட மனநிலையில இருக்கிறவன் எல்லாவனையும் கெட்ட கெட்ட வார்த்தையில எழுதுவான் பேசுவான். அதனால எடப்பாடி அவர்கள் கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறது வைக்கிறது அது இதுன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா என்ன பேசினாரு, அதற்கு என்ன மாதிரியான ஜென்யூனா தாவேக்கால இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் என்ன சொன்னாரு நீங்க சொன்னீங்க. அதாவது நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டேடா நீ அப்படின்னு எடப்பாடியார் கேட்கிறாரு. நான் தானே உனக்கு ஆதரவா வந்து நின்னேன், அதை மீறி நீ கொஞ்சம் கூட ஒரு உறுத்து இல்லாம ஒரு உணர்வு இல்லாம உன் உண்மையில இவ்வளவு பெரிய தவறு இருந்தும் அந்த தவறை நீ அக்னாலேஜ் பண்ணாம நீ ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு அலையிறியே, அதுவும் இல்லாம கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷனை கொண்டாடிக்கிட்டு மலேசியால போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு என்னடா இதெல்லாம் உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு எடப்பாடியார் கேட்கிறார். கேட்கும் பொழுது அதற்கு ரிட்டாலியேட் பண்ற மாதிரி அதற்கு வந்து பதில் கொடுக்குற மாதிரி அந்த தவெகவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல் தெரிந்த நபரான செங்கோட்டையன் பதிலளிக்கிறார். அவரையும் அந்த தவெகவுக்கு அனுப்பி வைத்தது அதிமுக தான். அப்ப அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ, அதிமுகவை வைத்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்தியவர், பிழைப்பை நடத்தியவர், அதிமுகவுடைய ஓட்டுகளை வைத்து ஜெயித்தவர், இரட்டை இலை சின்னத்தினுடைய அந்த அந்த ஒரு இம்பாக்ட்னால ஜெயித்து வந்த ஒரு நபர் செங்கோட்டையன் அவர்கள் அதுக்கு பதில் கொடுக்கிறார். பதிமூணு பேரை சுட்டு கொன்னீங்களே, அதுவும் இது ஒண்ணுதான் அப்படின்ற. அவர் என்ன சொல்றாரு, ஆமா நாங்க நாற்பது பேர் வேற கொன்னோம், நீங்க பதிமூணு பேரை கொன்னீங்க, அதனால நம்ம வந்து சால்வ் ஆயிடுச்சு, இனி உங்களுக்கு எனக்கு எதுவும் ஒண்ணும் கிடையாது, எங்களை பத்தி எதுவும் பேசாங்க, நாங்க உங்களை பத்தி எதுவும் பேச மாட்டோம்னு பேச வந்திருக்காரு.
ம்
அந்த செங்கோட்டையன் அவர்கள்ட்ட அதிமுக காரன் ஒவ்வொருத்தரும் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இதே பதிமூணு பேரை கொல்லும் பொழுது அந்த பதிமூணு பேரை கொன்னது வந்து எடப்பாடியார் தான், நீங்க தான் கொன்னீங்க அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு ஜேர்னலிஸ்ட் கேட்கும் பொழுது அதே எடப்பாடியார் முன்ன பின்னாடி வாய் மூடி மௌனியாக அன்னைக்கு நின்றுட்டு இருந்தவர் செங்கோட்டையன் தான்.
ம் ம்
அப்ப அன்னைக்கு எங்க போனீங்க நீங்க? அன்னைக்கு எடப்பாடியார் தான் பதிமூணு பேரை கொண்டாருன்னா அன்னைக்கே பதிமூணு பேர் கொண்டது நீங்க தான், அதனால நான் கட்சி விட்டு போறேன்னு பேர் வேண்டியதானே. அன்னைக்கு வாயை மூடி பின்னாடி நீங்க தானே நீங்க. இதே பிரஸ் மீட் எடுத்து நீங்க போடுறாங்க சார், அதிமுகலே போடுறாங்க. எடப்பாடியார் சொல்றாரு, ஐயா பதிமூணு பேர் இறந்த சம்பவம் எனக்கு தெரியாது, நானே டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். யார் சார் அப்படி உண்மையை சொல்லுவா? இப்போ நான் இப்போ என்ன ஒரு பேச்சுக்கு என்னை ஒரு நாள் சிஎம் ஆக்குறீங்கன்னு வைங்களேன், என்கிட்ட இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் எனக்கு உளவுத்துறையிலேருந்து ரிப்போர்ட் வந்து, எனக்கு ஐஜி ரிப்போர்ட் கொடுத்தாரு, எனக்கு ஐஜி கால் பண்ணாரு, எனக்கு வந்து இவங்க ரிப்போர்ட் கொடுத்தாங்க, எனக்கு அங்க உள்ள நிலைமையை பார்த்துட்டு எனக்கு கலெக்டர் ஃபோன் பண்ணாங்க, நான் என்ன தேவைனாலும் சொல்லுவேன், நான் என் இஷ்டத்துக்கு அடிச்சு விடுவேன். பிரதமர் கால் பண்ணாரு, நீ இல்லம்பியா யா நீ இல்லை யா யார் வேணாலும் நான் சொல்லுவேன். இவரு ஏன் எனக்கு தெரியாது, நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டு உண்மையை சொல்றாரு, அதை ஏத்துக்க மாட்டோம் நம்ம. ஏன்னா அவரே உண்மையை சொல்றாரு, நீங்க என்ன ஏத்துக்க மாட்டோம்? என்ன ஒரு சிஎம் டிவியை பார்த்தது, அவரு டிவியை பார்த்தாலே தெரிஞ்சிருக்காரு, அதனாலதான் சொல்றாரு, இல்லைன்னா அவர் இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போவாரா? அப்போ அவரு தெளிவா சொல்றாரு, நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு இந்த மாதிரி எந்த ஒரு சம்பவம் நடக்கும்னே தெரியாது, இது நடந்ததுக்கு நான் ரொம்ப வருந்துறேன், இதற்கு உடனடியாக அருணாச்சல கமிஷன் போட்டு என்ன ஏதுன்றதை நம்ம விசாரிப்போம், விசாரிச்சு விசாரிக்க முடியல, யாரு மேல தவறு இருந்தாலும் அந்த தவறு செய்தவர்களை உடனே தண்டிப்போம்னு பேசுறாரு. யாரு? எடப்பாடி. அப்ப பின்னாடி மட்டையை சுத்திட்டு இருந்தது யாரு? செங்கோட்டையன் தான். அப்ப எங்க என்ன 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 எங்க போயிருந்த நீ? இப்ப அதை வந்து குற்றச்சாட்டா வைக்கிற நீ அப்பவே வச்சிருக்கணுமா இல்லையா? அப்பதானே நீ ஒரு நியாயஸ்தான், அப்பதானே நீ ஒரு உண்மையானவன், மனசுக்கு நேர்மையானவன். அப்ப நீ நீ சொன்னது உண்மையாவே இருந்தாலும் அப்ப அப்ப நீ வந்து நேர்மையா இல்லாம கள்ளத்தனம் தானே பண்ணிருக்க, அப்ப அது தவறு தானே. இப்ப வந்து ஏதோ இல்ல நாங்க நாற்பத்தொரு பேர் கொள்ள, அப்ப நீங்க பதிமூணு பேர் கொண்டீங்க அப்படின்னா எந்த மாதிரியான கேவலமான ஒரு வாதம். இப்படியான ஒரு மனிதரை அதிமுக வெளியில அனுப்புனது நியாயமா இல்லை? நீங்க சொல்லுங்க சார், நியாயமா இல்லை? அதுதான் அதிமுக. நீ நியாயமான மனிதனை மட்டும் தான் வச்சிருக்கணும், அநியாயமான மனிதனை வெளியில போன்னு அனுப்பிச்சு அடிச்சு பத்துனது உண்மைதான் அப்படின்றது நிறுவனம் ஆயிடுச்சு. ஆக தவேகாவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அரசியல்வாதியும் கேவலமான மகா மட்டமான படு பாதாளத்தில் இருக்கக்கூடியன்றது தெரிஞ்சிருச்சு இதுல.
இல்ல இப்ப இவங்க நீங்க வந்து ஒருவேளை ரெண்டு பேரும் கூட்டணி சேரலங்கிறதுனால அடிச்சுக்கிறீங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது.
இல்ல சார், கூட்டணி சேர்னாலும் சேர்ந்தாலும் சேர்ந்தாலும்
இல்ல அதுக்கு முன்னாடி இவரும் விமர்ச விமர்சனம் பண்ணல, பெரிய அளவுல இது அதிமுகவும் விமர்சனம் பண்ணல, டிவிக்கும் விமர்சனம் பண்ணல. இப்போ மதுராந்தகத்துல கூட்டணி அறிவிச்சதுக்கு அப்புறமும் இவருக்கு விசில் சின்னம் கிடைச்சதுக்கு அப்புறமும் ரெண்டு பேரும் அடிச்சதுக்கு அப்புறம் சரி வேற வழி இல்ல.
இல்ல சார், நீங்க விசில் சின்னத்தை அறிவிச்சதுக்கு அப்புறம் நான் சிம்பிளா சொல்றேன் பாருங்க. முதல் முதலாக அதுவரை விஜய் அவர்கள் ஊழல் கட்சி என்று சொன்னாரா அதிமுகவை? அதிமுகவினுடைய தலைவர்களை அவரு எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தை போட்டுக்கிட்டாரு. நாங்க எதாவது கேட்டோமா? அதிமுக ஏதாவது கேட்டாங்களா? நீங்க ஏதாவது கேட்டீங்களா? இல்லை, கேட்டுக்கல. ரெண்டாவது, ஜெயலலிதா அவர்களை பற்றி பெருமையா பேசுறார். நேத்து என்டிடிவில உலகத்திலே ஒரு மனுஷன் ஆஃப் the ரெக்கார்ட்ல, அதாவது நேற்று இன்டர்வியூ எடுத்தோட இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க சார். அதாவது எனக்கு தெரியும் உலகத்திலே இந்த இதெல்லாம் நடக்காது. இப்போ நீங்க என்ன இன்டர்வியூ எடுக்கிறீங்கன்னா நம்ம இன்டர்வியூ எடுத்து போடுவோம், வீடியோ வரும். இல்லை நீங்க இன்டர்வியூ எடுத்தீங்கன்னா போடுவீங்க. சார் சார் இன்டர்வியூ எடுத்தீங்க எப்படி எடுத்தீங்க அப்படின்னு உங்களை ஒருத்தர் இன்டர்வியூ எடுத்து அதை போட்டா எப்படி இருக்கும்? உலகத்திலே இந்த கேவலம் நேத்தா சார் நடந்திருக்கு. சை, இதெல்லாம் என்ன சொல்ற? என்டிடிவில இன்டர்வியூ இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காரு? எனக்கு பிடித்த மிக பிடித்த தலைவர்கள் யாரு அப்படின்னா இவர் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் சொல்லியிருக்காரு.
கருணாநிதியும் சொல்லியிருக்காரு, கலைஞர்.
ஆமா சொல்லியிருக்காரு, ரைட்டுங்களா? அப்ப எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் முதல்ல பேசி பெருமையா பேசுனது நீங்க, ரைட்டுங்களா? நாங்க உங்களை பத்தி ஏதாவது சொன்னோமா? எதுவுமே சொல்லலை. மாறாக நீங்க எங்க கூட்டணிக்கு வர ஆசைப்படுறீங்கன்னு சொன்னோம், ரைட்டுங்களா? அதான் நாங்க சொன்னோம். அப்ப எங்க இது பிரச்சனையா மாறுது? ஊழல் கட்சின்னு நீங்க பேசுனீங்க. அப்ப போய் செல்கு செயல்வீரர் கூட்டத்துல பேசும்பொழுது ஊழல் கட்சின்னு பேசுனீங்க. அப்ப ஊழல் கட்சின்னு பேசுனா நாங்க பதில் சொல்லாம இருக்க முடியும்? அப்ப நாங்க பதில் சொல்றோம், அவ்வளவுதான்.
ம் ம் ம்
பிரச்சனை உங்க சைட்ல, எங்க சைட்ல பிரச்சனை இல்லை. நாங்க உங்களை எந்த ஒரு இதுலயும் இழுத்து விடல, நாங்க உங்க மேல எந்த குற்றச்சாட்டும் வைக்கல, எதுவுமே இல்லை. நீங்க முதல் முதலாக எங்களை ஊழல் கட்சின்னு சொல்லவும், அப்போ எடப்பாடியார் சொல்லல, அதிமுக ஐடி விங்களுடைய அட்மின் அடிச்சாங்களா அடி, அதுக்கே இந்த திணற திணறானுங்க. ஓரிடம் பூரா ஆதவர்ஜுனா முக்க முக்க கும்புறானுங்க. அவரும் இதே தான் பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஐயோ இல்ல அப்படி இல்ல அப்படி இல்ல, அதிமுக பத்தி நம்ம பேசணும் அவசியம் இல்ல, அதிமுக பத்தி நம்ம ஏன் பேசணும், அவங்க யாரு கூட கூட்டணி வச்சா நமக்கு என்ன, இதெல்லாம் எப்ப வருது? இதெல்லாம் அதுக்கப்புறம் வருது. அடி அந்த அடி வாங்குறப்ப வாங்க போய் அதெல்லாம் வருது. அப்ப நீங்க ஆரம்பிச்ச உடனே நாங்க பதில் சொல்றோம். எங்களுக்கும் சார், மறுபடியும் சொல்றேன் சார், திமுகவுடைய மிகப்பெரிய கட்சி அதிமுக சார்.
ம் ம்
திமுகவுடைய அதிமுக ஆரம்பிச்சதுல ஆட்சி காலத்துல ஆட்சி பொறுப்புல அவங்க தான் இருக்காங்க. அதிக தொகுதிகளில் ஜெயிச்சவங்க, அதிக வாக்கு சதவீதம், அதிக வாக்கு எண்ணிக்கை அனைத்தையும் கொண்டது அதிமுக சார். அதிமுக எதுக்கு சார் விஜய்க்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கணும்? ஏன் கால கொடுமையா அது விஜய்க்கெல்லாம் எதுக்கு பதில் சொல்லணும்? ஆனா நீ கேட்ட கேட்டதுக்கு கால பதில் அவ்வளவுதான். அதே மாதிரி இப்ப ஜேர்னலிஸ்ட் ஒரு கேள்வி கேட்கறேன், கேள்விக்கு பதில். அதுக்கு மேல விஜய்க்கும் எடப்பாடியாருக்கும் நீங்க எங்க எந்த வகையில ஒப்பீடு பண்றீங்க? நீங்க எந்த வகையில நீ நிகர் நீங்க நினைக்கிறீங்க நீங்க சார்? ஸ்டாலினுக்கு முன்னாடியே சிஎம்ஆ இருந்தவர் சார் எடப்பாடியார்
அதி அதிமுகவோட வாக்கு அவர் எடுத்துருவாரு அப்படின்னும் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
சார்.
அதனால
அவரு அன்னைக்கு கூட ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தா சார், நான் அது செம்மையா சொன்னாங்க, சூப்பரா இருந்தது. அதாவது நாளை காலைல எலெக்ஷன் அப்படின்னா இன்னைக்கு சாயங்காலம் இன்னைக்கு சாயங்காலம் என்னன்னா ஒரு லிங்க் ஒரு லிங்கை கிரியேட் பண்ணி இருக்கிற தாவேக்காவினுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பூரா அந்த லிங்க் அனுப்பி, நாளை காலை உங்களால் வாக்குச்சாவடிகளில் சென்று வாக்கு செலுத்த முடியவில்லை என்றால் இந்த லிங்கை கிளிக் செய்து ஓபன் செய்து இதில் எஸ் கொடுக்கவும், எஸ் கொடுத்தால் உங்களுடைய ஓட்டு பதிவாகிவிடும் அப்படின்னு ஒரு லிங்க் அனுப்பிட்டீங்கன்னா தாவேக்கால இருக்கக்கூடிய ஐம்பது சதவீதம் பேர் இந்த லிங்கை ஓப்பன் பண்ணி கிளிக் பண்ணி நம்ம ஓட்டு போட்டோம்னு வீட்டுல உட்காந்துருவான், மறுநாள் காலையில ஓட்டு வாக்குச்சாவடிக்கு வர மாட்டான் அப்படின்னாங்க. அதுதான் உண்மை. இவன் எவன் ஓட்டை இவன் எவன் ஓட்டை பிரிக்க போறான்? ஒரு ஓட்டையும் பிரிக்க மாட்டான். இவன் இருக்கக்கூடிய ஓட்டை ஒழுங்கா வாங்கினாலே அது பெரிய விஷயம். இருக்கக்கூடிய ஓட்டு இவன் அந்த லாஸ்ட் டான்ஸ் நான் பார்க்கணும், தளபதி பார்க்க தான் வந்தேன், தலை என் தளபதியை பிடிக்காது, என் புருஷனை பிடிக்காது, எனக்கு தளபதி தான் பிடிக்கும், எனக்கு தளபதி தான் உயிர், தளபதி தான் என் குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு இந்த ரோட்ல நிக்கிறானே தெரியுமா? இவனுங்கள்ல பாதி ஓட்டு விழுந்தாலே அவர் பெரிய விஷயம். அது மிஞ்சி மிஞ்சி குறைஞ்ச அளவுல மிஞ்சி மிஞ்சி போனா தாவே காலத்துக்கு ஒரு பத்து லட்சம் ஓட்டை உருவானார்னா அது ஒரு பெரிய கதை.
இவ்வளவு தானே உடைய விஜய் இவர் ஓட்டை உருவார், அவரு ஒரு ஓட்டை உருவ மாட்டார். அந்த ஆளு முதல்ல வெளியில வர சொல்லுங்க. நூத்தி நாற்பத்தஞ்சு நூத்தி ஐம்பது நாள்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் அந்த ஆள் வெளில வந்துருக்கான். அப்படிப்பட்ட எப்படி ஒரு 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 பத்திரிகையாளரை சந்திச்சு வீடியோ முன்னாடி நின்று பேட்டி கேள்விக்கு பதில கொடுக்க துப்பு இல்லாத ஒரு ஒரு ஆளை கொண்டு போய் சிஎம் ஆக்கணும். அவர் வந்து ஓட்டை பிரிச்சுடுவாரு, அதை பிரிச்சுடுவாரு, அதிமுக ஓட்டை பிரிச்சுடுவாரு. அதிமுக ஓட்டை திமுக காரனே பிரிக்க முடியாம சாவாங்க சார். ஒவ்வொரு எலெக்ஷனும் அதான் சார் அந்த ரிசல்ட்டா இருக்கும். சார் தி அதிமுக வந்து இது வரைக்கும் ரெப்பிட்டேட்டிவா ரெண்டு தடவை மூணு தடவை ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. திமுக யாரும் பிடிச்சி பிடிக்க முடிஞ்சதில்ல. காரணம் அதிமுக வலு வலுவான தொண்டர்கள் தான். அவன் எங்கேயும் போக மாட்டான். இவ்வளவு நடந்திருக்குல்ல சார், இவ்வளவு நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எலெக்ஷன் வருது, இனிமேல் அதிமுகவே கிடையாது, எடப்பாடியார் அதிமுகவை வழி வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவரே கிடையாது. அப்படிங்கும் பொழுது கூட எடப்பாடியார் எதிர்கட்சி தலைவராக மாறுறார். எடப்பாடியார் எதிர்கட்சி தலைவராக மாறும் பொழுது கூட எதிர்கட்சி அந்தஸ்துல இருக்கும் பொழுது அதிமுக இதுவரை இல்லாத வெற்றி சதவீதத்துடன் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஜெயலலிதா அவர்கள் இல்லாத ஒரு வெற்றி சதவீதத்தை விட அதிகமாக எடப்பாடியார் அவர்கள் வந்து வாக்கு சதவீதத்தை போல் பண்ணி எதிர்கட்சி தலைவர் எழுபத்தி ஐந்து சீட்டுகளுடன் அதிமுக இது வரைக்கும் இருந்ததில்லை. அப்போ எதிர்கட்சியா இருக்கும் பொழுது கூட அதிக தொகுதிகளோட எதிர்கட்சியா இருக்கிறதுனா அந்த அதிமுகவுடைய தொண்டர்களுடைய அந்த ஒரு நிலைப்பாடு, அந்த ஒரு ஒற்றுமை தான். அந்த ஓட்டெல்லாம் இந்த இவன் வந்து பிரிப்பான்றதெல்லாம் என்ன சார் இந்த மாதிரியான கொடுமை அதெல்லாம் கேட்கணும். நமக்கு ஒரு நேரம் அவ்வளவுதான் கேட்கணும். ஆமா.
சரி சார், உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக முன் வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.